வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெருக்கடிகள் வந்தாலும் அதைய சமாளிக்கிற ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கு. அதே போல எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதைய அலசி ஆராய்ந்ததுக்கு பிறகு அதுக்கு உண்டான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்பவுமே நியாயமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, சிறந்த குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும். கருணை உள்ளம் படைத்தவங்களாக இருப்பாங்க. பாராட்டுக்கு இவங்க மயங்கிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட இனிமையாக பேசி எந்த ஒரு காரியத்தை வேணாலும் சாதிச்சுக்கலாம். அதே போல கடவுள் பக்தி இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. அதே போல இந்த பூச நட்சத்திரக்காரங்க யோகா, மந்திர தந்திரங்கள், ஜோதிடம் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பெண்கள் மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். தயவு தட்சணை பார்ப்பதனால மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறது இவங்களோட சிறந்த குணங்களாக இருக்கும். எல்லா விஷயங்களையுமே எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்துக்குமே பயந்துக்க மாட்டாங்க. தைரியமாக ஃபேஸ் பண்ணும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்களோட அசரா தைரியமே அதிக வெற்றிகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம். அதே போல வாசனை திரவங்களை பயன்படுத்துறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கல்வியில சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பா கதை, கட்டுரை எழுதுறதுல வள்ளுவராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இள வாழ்க்கையிலே பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் பிற்பகுதியில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய யோகங்கள் கண்டிப்பாகவே ஏற்படும். சினிமா துறையில இயக்குனராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கதாநாயகனாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எழுத்தாசிரியர் அப்படி இல்லைன்னா பாடலாசிரியராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த துறையில இவங்க செலக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு புகழ் பெறும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இரும்பு சார்ந்த துறையில, கப்பல் துறையில, எண்ணெய் ஆய்வு செய்யும் துறையில போன்றவற்றில் ஈடுபட்டாங்கன்னா இவங்களுக்கு வருமானம் அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். காதல் தோல்வி கண்டவராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையுடன் பிரியமாக நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். கூட்டு குடும்பமாக இருக்கிறதே இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். குடும்பத்துல எந்த விஷயம் நடந்தாலும் கூட அது தன்னால் நடந்தது என பெருமை பெற்று கொள்வாங்க. அதே போல இந்த பூச நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்கிட்டையுமே அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்க செஞ்ச உதவிகளை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவன் என்ற பொறுப்பை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த பொறுப்பை மட்டும் இவங்க விட்டு கொடுக்கறது ரொம்பவுமே கஷ்டம்தான். நண்பருக்கு எதுலேயும் முன்னுரிமை கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சீராகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காசு நோய், இரத்த சோர்க்கை, மார்பு புற்றுநோய், தோல் வியாதி, மஞ்சக்காமாலை, விக்கல், இரும்பல் போன்ற உடல் உபாதைகள் இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே கவனத்துடனே இருந்துட்டு வரணும். பொதுவாகவே பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக வருவார். சிறப்பு வாய்ந்த நட்சத்திரங்களில் பூச நட்சத்திரம் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடகராசியில வரும். ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, நியாயம் இவங்களோட கண்ணாக பார்க்கப்படும். இவங்க எப்பவுமே மன உறுதியுடனே இருந்துட்டு வருவாங்க. உடல் உறுதியும் இயல்பாகவே பெற்றவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் அதையே சமாளிப்பாங்கன்னு சொல்லலாம். சவால்களை, அதாவது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த சவால்களை திறன்பட வெற்றிகரமாக மாற்றக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. தயவு தாட்சணை இவங்க பார்ப்பாங்க. மனசாட்சிக்கு பயந்தே எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வருவாங்க. அதே போல இந்த பூச நட்சத்திரக்காரங்க மற்றவங்களை ஈர்க்கும் வசீகர தோற்றத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. பசியை இவங்க எப்பவுமே பொறுத்து கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லலாம். உறவுகளுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விருந்தோம்பல் போன்ற விஷயங்கள்ல இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கறதுலயும் இவங்க சிறந்த நபர்களாக வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையை கூட சில டைம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு விட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லலாம். யோகிகளாக போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட கடுமை உழைப்புனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள உயர்வுங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படும். பொறுமையை கடைபிடித்தாலும் சில சமயங்கள்ல கோபம் இவங்களுக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுயமரியாதையை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்துல இவங்க இறங்கினாலும் தன்னம்பிக்கையோடு போராடி வெற்றி பெறும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. செய்த நன்றியை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க.
பழைய விஷயங்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே போல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உயர் நிலைக்கு சென்றாலும் தன்னோட கடந்த விஷயங்களை மறக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட கடுமை உழைப்புனால தான் செல்வாக்கு இவங்களுக்கு அதிகமாகவே வரும். தலைவராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு. அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பேர் மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு எப்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டு குடும்பத்தை தான் விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சின்ன சின்ன சபலம் கொன்றவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா என்னைக்குமே ஒரு கெட்ட செயலை செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட லாபங்களுக்காக மற்றவங்களை இவங்க ஏமாற்றவே மாட்டாங்க. வசதியான வீடு கொண்டவங்களாக இருப்பாங்க. வாகனம் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு யோகங்கள் அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். இந்த poosam natchathiram பாதம் 1ல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அதிபதியாக வருவார். இயல்பாகவே இவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நோய் நொடிகள் இவங்களுக்கு வராதுன்னே சொல்லலாம். தந்தையுடன் முரண்பாடு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறதுல சிறந்த நபர்களாக இருப்பாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தவறான காரியங்களை ஒரு பொழுதுமே இவங்க என்னைக்குமே செஞ்சுட்டு வர மாட்டாங்க. கல்வியில சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்லலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. தீர்க்க ஆயுள் பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. poosam natchathiram பாதம் 2ல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவார். பெற்றோர்களை மதித்து நடத்தப்படுபவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்பவுமே புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். நகைச்சுவை உணர்வும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லாத்துக்கிட்டையுமே நட்பு வச்சுக்குவாங்க. சில சமயங்களில் எதையாவது நினைத்து கவலை அடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க இவங்களை ஏதாச்சும் கஷ்டப்படுத்தினாலும் இவங்க மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. இவங்க ஒரு காரியத்தை எடுக்கும்போது அந்த காரியத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இல்லை தடைகள் வந்தாலும் அதையே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு. குடும்பத்தின் எதிர்காலத்துக்காக கடுமையாக உழைத்து செல்வம் ஈட்டுவராக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படி இல்லைன்னா புத்தக பிரியராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. poosam natchathiram 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருவார். வாழ்க்கையில எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் இவங்களோட திறமையினால வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இளமை தோற்றத்துடனே எப்பவுமே காணப்படுவாங்கன்னு சொல்லலாம். கூட்டு குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். இயற்கையை விரும்பும் நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்கள கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு.
அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா வாகன விரும்பிகளாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே தன்னோட வாகனத்தை புதுசாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட உண்மையான அன்பு காட்டுறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப நபர்கள் மீது உண்மையான அன்பும் பாசமும் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவார். கூடி வந்தால் கோடி நன்மை என்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இவங்க வாழ்ந்துட்டு வருவாங்க. வீரம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. பேச்சு திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. சுயமரியாதையை அதிக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்மானத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. மன உறுதி இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். தேவையில்லாத விஷயத்துக்காக இவங்க என்னைக்குமே செலவு செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அடிக்கடி கோபம் வர்றதுக்கு கண்டிப்பாகவே வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு முன் கோபம் அதிகமாகவே வரும்னு சொல்லிடலாம். இளமை வயதுல அதிக அதிக விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுல இவங்களுக்கு ஆர்வங்கள் என்னைக்குமே இருக்கும். குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களோட திறமைகள்னால் பல வெற்றி வாய்ப்புகள் இவங்களை நாடி வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் உண்டு. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.